தமிழகத்தில் மத கலவரங்களை தூண்ட நினைக்கும் நியூஸ் தமிழ் சேனலை தடை செய்ய வேண்டும் என சிறுபான்மை மக்கள் நலக் கட்சியின் தலைவர் சாம் யேசுதாஸ் வலியுறுத்தியுள்ளார். சென்னை தலைமை செயலகத்தில் முதலமைச்சரின் தனிப்பிரிவில் புகார் மனு அளித்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சாம் யேசுதாஸ், டிசிசிஎல் என்ற கேபிள் ஆபரேட்டர் நிறுவனம் மூலம் நடத்தப்படும் நியூஸ் தமிழ் சேனலில் தொழில் போட்டி காரணமாக சகோதரர் மோகன் சி லாசரஸ் மீது வீண் பழியை சுமத்தி இருப்பதாக குற்றம் சாட்டினார். சகோதரர் மோகன் சி லாசரஸ் பேசிய வார்த்தையை திரித்து வதந்தியாக செய்தி வெளியிட்டு கிறிஸ்தவர்களின் மனதை நியூஸ் தமிழ் சேனல் புண்படுத்திவிட்டது என்றும் அமைதியாக இருக்கும் தமிழகத்தில் மத கலவரத்தை தூண்ட நினைப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இந்துத்துவவாதிகளின் தூண்டுதலினால் கிறிஸ்தவ மதத்தையும் அதன் தலைவர்களையும் குறிவைத்து தாக்குகிறார்களோ என்ற ஐயம் ஏற்படுகிறது என்று கூறிய சாம் யேசுதாஸ், மத நம்பிக்கையில் தலையிடும் நியூஸ் தமிழ் சேனலை ஒளிபரப்பு சட்டத்தின் கீழ் தடை செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார்.
சிறுபான்மை மக்கள் நலக் கட்சியின் சார்பாக இன்று நாங்கள் முதலமைச்சருடைய தனிப்பிரிவில் வந்து ஒரு பல யூடியூப் சேனல்கள் மற்றும் தமிழகத்தில் இருக்கிற பிரபலமான நியூஸ் தமிழ் என்ற சேனல் கடந்த மா இந்த மாதம் ஒன்பது பத்து பதினொன்றாம் தேதிகளிலே கிறிஸ்தவர்களுக்கு விரோதமான செய்திகளையும் கிறிஸ்தவர்களுடைய அடிப்படை மத நம்பிக்கையை கொச்சைப்படுத்தும் விதமாக பல காரியங்களை தொடர்ந்து அவர்கள் ஒளிபரப்பிக் கொண்டே இருக்கிறார்கள். இது கிறிஸ்துவத்தின் அடித்தளத்தையே அசைக்கிற மாதிரி எங்களை கிறிஸ்தவர்களை கேவலப்படுத்துகிற ஒரு மதத்தை துவேஷம் செய்கிற காரியமாக இருக்கிறது. அரசு உடனடியாக இதை நடவடிக்கை எடுத்து அந்த சேனலுடைய உரிமையாளர்களை விசாரித்து அரசு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டு, துர்மதத்தை பரப்புகிறார்கள் என்று சொல்லி துன்மார்க்கத்தை விட்டு வெளியே வாருங்கள் என்று பேசின ஒரு காரியத்தை அருமையான கிறிஸ்தவர்களுக்கு மிகவும் போற்றப்படுகிற மதிக்கத்தக்க ஒரு தலைவராக இருக்கிற அண்ணன் மோகன் சிலாசரஸ் அவர்களை கொச்சைப்படுத்தும் விதமாக, அவரை அச்சுறுத்தும் விதமாக இப்படி சேனல்களிலே தனிப்பட்ட தனி மனிதனை குறித்து தாக்கி பேசுவார்கள் என்று சொன்னால் அரசு இதற்கு மேல் இந்த மதவாதங்களை தூண்டுகிறவர்கள் எல்லாம் தக்க நடவடிக்கை எடுத்து தண்டிக்க வேண்டும் என்பதற்காக அரசினுடைய கவனத்திற்கு இதை கொண்டு வருகிறோம். இதை இப்படியே விட்டால் தமிழகத்தில் இருக்கிற கிறிஸ்தவர்கள் மனம் புண்படும். இது ஒரு மத கலவரத்தை தூண்டுகிற நிகழ்வாக மாறிவிடக்கூடாது என்பதற்காக எச்சரிக்கையின் சத்தமாக முதலாவது நாங்கள் வந்து அரசுகளிடம் கேட்கிறோம், கிறிஸ்தவர்களையும் கிறிஸ்தவ மதத்தையும் கொச்சைப்படுத்துபவர்கள் கடுமையாக தண்டிக்க வேண்டும். அதோடைய அந்த சேனல்களை எல்லாம் நீங்கள் சரியாக இல்லாவிட்டால் அந்த பிராட்காஸ்டிங் ஆக்டின் படி அவர்களெல்லாம் தடை செய்யப்பட வேண்டும். நாங்கள் யாருக்கும் விரோதிகள் அல்ல, யாரையும் எதிர்த்து சொல்லவில்லை. அனைவருக்கும் மத சுதந்திரம் உண்டு, அனைவருக்கும் எழுத்து சுதந்திரம், எல்லா சுதந்திரம் இருக்கிறது. ஆனால் குறிப்பிட்ட ஒரு மதத்தையும் குறிப்பிட்ட ஒரு மத தலைவரையும் குறித்து கொச்சைப்படுத்துவது எந்த விதத்திலும் நியாயமாகாது. அதை அரசு உடனே கவனித்து உடனே அது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
அற்புதங்களையும் அடையாளம் செய்தார் என்று லட்சக்கணக்கு கோடிக்கணக்கான மக்கள் அற்புதம் அடையாளங்களை சந்திச்சிருக்காங்க. இன்னைக்கு எத்தனையோ பேர் கேன்சர்லேருந்து விடுதலை ஆக்கியிருக்காங்க. ஒரு தனி மனிதனை குறித்து அவர் அப்படி செய்யலை, அதை வியாபாரம் ஆக்கிட்டாருன்னு கேவலப்படுத்துறாங்க. அது வந்து ஒரு மதத்தின் நம்பிக்கை. எங்களுக்கு எத்தனையோ இந்து மதத்தில் இருக்கிற அவர் மொட்டை அடிக்கிறார் ஒரு நம்பிக்கை, இஸ்லாமியர்கள் ஒரு பலி செலுத்துகிறார் ஒரு நம்பிக்கை, கிறிஸ்தவர்களுக்கு அற்புதம் நடக்குது ஒரு நம்பிக்கை. எங்க அந்த மத நம்பிக்கையை நீங்கள் எப்படி கொச்சைப்படுத்தலாம்? உங்க சேனல்ல ஒரு தனி மனுஷனை குறித்து எப்படி கேவலமாக பேசலாம்? இது வந்து மிகப்பெரிய தவறு. இது வந்து ஒரு மத கலவரத்தை தூண்டுகிற நிகழ்ச்சியாகும். எங்க மதத்தை குறித்து சொல்லுவதற்கு பேச எங்களுக்கு உரிமை இருக்கிறது. அதை ஏற்றுக்கொள்கிறது ஏற்றுக்கொள்ளாத மக்களுடைய பிரச்சனை அது. ஆனால் அதை கண்டித்து தவறுதலாக செய்தி வெளியிடுவது, அதை அச்சுறுத்தும் விதமாக ஒரு தொழில் போட்டியை வந்து ஒரு மதத்தில் கலவரமாக தூண்ட நினைப்பது தவறாகும். அதைத்தான் நான் சிறுபான்மை மக்கள் நலக் கட்சி வன்மையாக கண்டிக்கிறோம். நாங்கள் இப்படிப்பட்ட நிகழ்ச்சியை ஆரம்ப காலத்தில் தடை செய்ய வேண்டும் என்று தமிழக அரசுக்கு முத மாண்பு முதல் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நாங்கள் ஒரு ரிக்வெஸ்ட் செய்கிறோம். அவர் உடனே இதை கவனத்தில் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தான் நாங்கள் நேரடியாக வந்திருக்கிறது.